Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற நல்ல ஒரு அருமையான thakkali chutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சு இட்லி மேலே அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். 4 எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து thakkali thanni chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. அடுப்பில் இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே சப்பாத்தி உருட்டுற மனை, தோசைக்கல், இடி உரல் இது எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் காரம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாவை லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே வெடித்து வந்துடும். 2 துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாய் இஞ்சி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கணும், பச்சை வாசனை போக. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இஞ்சி பாருங்கள் நல்லாவே நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளி எடுத்துக்கணும். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே குழஞ்சி வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த சட்னியை மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சட்னி நான் கொஞ்சம் தண்ணி சட்னியாக பண்ண போகிறதால அது கூடவே இன்னொரு அரை டம்ளர் தண்ணியுமே நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டியாக வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் இந்த அளவுக்கு தண்ணியாக பண்ணியிருக்கேன். இப்போ சட்னி ரெடி பண்ணிவிட்டு அதில் தாளிப்பு பார்த்தேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு 3 வர மிளகா, காம்பெல்லாம் எடுக்கலை, காம்போடு தான் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக சேர்த்துட்டு தாளித்த தாளிப்பில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான thakkali thanni chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.